வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மா இந்த டேபிள் இருக்கா தானே? சரி, இது வந்து ஆதம்பாக்கம். இன்னொரு டெலிவரி எங்க? அது சாம்பார் தூள் மட்டும்தான். இது சாம்பார் தூள். ஒரு நிமிஷம் இருங்க. காலையிலே இன்றைக்கி டெலிவரி கொடுக்க வேண்டியா இருக்குது. லீவ் இல்லையா ஆயுத பூஜைக்கு? ஸோ கொரியர்லாம் லீவாக இருக்குது. இது வந்து சாம்பார் தூள். இது வந்து பக்கத்துலேயே ஒருத்தன் கேட்டிருந்தாங்க. சாரி முதல்ல சொன்னேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஏதோ ஞாபகத்தில் ஆன் பண்ணிட்டேன், பேச ஆரம்பிச்சிட்டேன். இது பக்கத்தில் ஒரு டெலிவரி இருக்குது. சாம்பார் தூள் கேட்டிருக்காங்க. 1/4 கிலோ சாம்பார் தூள் கேட்டிருக்காங்க. 140 ரூபா. நான் கொடுத்துட்டு கையில் கேஷ் வாங்கிடுவேன். இது வந்து இந்த கொரியர், இது எதுவுமே கொடுக்கணும். இது ஆதம்பாக்கம், இந்த மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே போகணும். சரி, நான் போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வந்து குளிச்சுட்டு இந்த வேலை இருக்குது. இப்போ தம்பியை குளிப்பாட்டேன், அவன் லுங்கி மாற்றின்னு இருக்கான். அப்புறம் டிஃபன் தந்துட்டு போனால் கரெக்டாக இருக்கும். சரி, நான் போயிட்டு வந்துடுறேன். இந்த வீடு தானா? ஃபோன் பண்ணி பார்க்கலாம். சாம்பார் தூள் மட்டும் கேட்டிருந்தாங்க. ஆ வலிச்சிக்கம்மா, கூட வலிச்சிங்க. அதில் பால் இருந்துச்சு, அதான் நான் ஃபோன் பண்ணேன். அதில் போட்ட வலிச்சிங்க, அப்புறம் வாங்கிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 140 ரூபா சில்லறை இல்லைன்ட்டாங்க, அப்புறம் தரேன்ட்டாங்க. ஓகேம்மா. இப்போ மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஆதம்பாக்கம் கிரே சூப்பர் மார்க்கெட், அங்கே தான் போகிறேன். அங்கே ஒரு டெலிவரி இருக்குது, கொடுத்துட்டு வந்துட்டு கிளம்பணும். இந்த பக்கத்தில் எதுவும் நான் கொடுத்துட்றது, கொஞ்சம் லாங்னா தான் நம்மளால் போக முடியாது. ஓகே, கொடுத்து வந்து இங்கே சென்னையில் ஒரு வீடு தேடுறதுக்குள்ள போதும் போதும் ஆகிடும். பக்கத்தில் தான் சொன்னாங்க, பார்க்கலாம். வந்துட்டேன். அந்த அம்மா கிட்டே கொடுத்துட்டேன். ரொம்ப சந்தோஷம் அந்த அம்மாவுக்கு. ரசத்தூர் எடுத்துன்னு போயிருக்காங்க. அம்மா போயிட்டு வரேம்மா, ஒன்று போயிட்டு வரேன். வீட்டுக்கு வாங்க ஒரு நாள்.
வரேன் வரேன், சூரிய பார்க்கணும்.
வாங்கம்மா வாங்கம்மா, எப்போனாலும் வாங்க.
ஏன்னா அந்த சைஸ்ல நான் என் நாத்தனார் வச்சிருந்தேன்.
ஓ ஆமாம் ஆமாம்,
எனக்கு அது ரொம்ப I like Suri very much.
வாங்க, கண்டிப்பாக வாங்க. ஓகே, 2 டெலிவரி கொடுத்தாச்சு. இப்போ ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது எத்தனை மேடவாக்கம் வரைக்கும் போகணும். அது சாயங்காலம் கூட கொடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம சம்மந்தி வீட்டில் வந்து தழு போடுறாங்க, அதுவும் கூப்பிட்ருக்காங்க. அது முகப்பேர் போகணும். முகப்பேரில் ஒரு டெலிவரி இருக்குது. ஆனால் இன்றைக்கி கிடையாது, திங்கக்கிழமை. இன்றைக்கி இருந்தால் என்னோட கையோட முடிச்சுட்டு இருப்பேன். சரி ஓகே. உங்களுக்கும் எதனா குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள் வேணால் சொல்லுங்கள். நேராக வீட்டில் வந்து நானே டெலிவரி தரேன். ஓகே, thank you. வீட்டுக்கு போகலாம் வாங்க. குளிச்சுட்டு கோவிந்தா கோவிந்தா கடை கடையாக தெரு தெருவாக எல்லாருக்கும் போயிட்டு ஒரு வேண்டுதல் நிறைவேற்றணும், போகலாம். வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் ஒய்ஃபு மரத்தோட சண்டை போட்டு வந்தாங்க. இங்கே பாருங்கள் எத்தனை முருங்கா, கிட்டத்தட்ட 20 முருங்கா இருந்துச்சு. எல்லாருக்கும் தெரு எல்லாருக்கும் 2 2 3 3 கொடுத்துட்டு மிச்சம் இருக்குது. இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம். எங்கள் அம்மா வீட்டு முருங்கா கொடுத்துருவோம். ஒரு சமயம் ஒரு முருங்கா 25 30 ரூபான்னு இருக்கும். இப்போ விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம மரத்தோடைய முருங்கா.